எங்கிட்ட இருந்து செய்யலாம் பாக்குறேன்.
எங்கிட்ட இருந்து நீங்க செய்யலாம்னு பாக்குறீங்களோ?
பத்தியா அவன் மூத்திர கவிச்சிக்கு எங்கே ஏறி வந்துட்டான் பாரு. ஏ எழக்காயா எழருசி நல்ல எழசு படுவசியா தன்னே நானே போடு தன நானே நானே நன்னே தன்னே நானே.
போடுதான நானே தன்னே நன்னே தானே நானே.
ரெண்டு குந்தாணி மகளை வந்து இளவட்டத்தை பூரா விரட்டி விட்டாளுங்க.
சூத்திரத்தி நாய் நீ என்ன பண்ண போற? நல்லா கேக்குறேன்.
முள்ளு முள்ளுன்னு முள்ளு முள்ளுன்னு முள்ளு முள்ளுன்னு தலதலன்னு எம்மா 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 உங்கம்மா உங்கம்மா எம்மா எம்மா.
எம்மா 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 மொள்ளு மொள்ளுன்னு மொள்ளு மொள்ளுன்னு மொள்ளு மொள்ளுன்னு எம்மா எம்மா.
என்ன தனியா ஆட்டிக்கிட்டு இருக்க?
கொஞ்சம் இருங்க, திருப்பேசு வரட்டும். அதே வீட்டு கரண்ட் அரைக்க மாட்டேங்குது.
அரைச்ச மாவ அரைப்போமா,
தோச்ச துணிய துவப்போமா?
துவச்ச துணியோ தோ போ போ.
ராம கதைய கேப்போமா, பிள்ளை வளைச்சு பாப்போமா. எம்மா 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 எம்மா.
தம்பி
அண்ணே
என்னண்ணே?
அன்னைக்கு எட்டாம் பத்துல கொஞ்சம் குனிஞ்சுக்கிறியா?
நான் வரலனே,
ஆ இல்லைன்னா அவர் செஞ்சு பொழந்து போறாப்ல.
ஆ புலந்தா தானே எதுவும் பண்ண முடியும்.
ஆமா ஆமா போயாங்கிட்டு வேணுமா
I am சிங்கிள்னே.
ஏய்
யாரு உன் சேட்டையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, இருக்கிற காலையும் ஓடிச்சு புருவேன். செவனேன்னு இரு.
காலை ஒடி உள்ள அடுப்புக்குள்ள திணிக்கிறேன்.
ம் ஆமா அவர் திணிச்சிருவாரு. இங்க யாரு தேவையில்லாம என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத.
தேவைதான் உன் கப்ளிங் தேவைதான்.
ஆ என்ன தேவை? என்ன
அதுக்காகத்தான் அவ்வளோ ஆடியன்ஸ் அவ்வளோதான். அந்த
உனக்கு கிடையாது போ.
அப்போ ஊர்ல ஏலத்துல தூக்கி விடு,
நான் கொடுக்க மாட்டேன், அது எனக்கு வேணும்.
தூக்கி தூக்கி விடுவோம். கப்ளிங் இறைய பிறக்கிட்டு போட்டு.
என்னையா புறக்கிட்டு போற அளவுக்கு என்ன வேணா நான் பேசுவேன்.
என்ன பேசுற?
ஏன் கப்பிலிங்க கப்பிலிங்கன்னு சொல்லிட்டு இருக்க? அது அப்படின்னா என்ன ஆகணும்? முதல்ல முதல்ல அதுக்கு வேணா சரியா.
ஒரு கோடி ரூபாய் கொடுத்து வீடு கட்டினாலும் ஊர்ல டேங்கி கட்டினாலும் பைப்பு லைன் இழுக்கும் போது கப்ளிங் இல்லைன்னா ஜாயிண்ட் வராதுடா, விளங்காதுடா, தரித்தினி முடிச்சு ஆட்டுமுடா.
ஆ தண்ணி வராது.
ஆமா,
ஆ அப்படி விவரமா சொல்லுங்க. தண்ணி வராதுன்னு சொல்லுங்க.
ஏன் தண்ணி வராது?
ஏன் தண்ணி வராது? கப்ளிங் சரியில்லைன்னா தண்ணி வராது.
கப்ளிங் கிடையாது, ஓஸ்.
ஓஸ்
ஓசுல அடப்பு உண்ட அடப்பு உண்டேன்ட்டு தலைங்க இருந்து மகேஷ் முணு முணு என்கிட்ட போயிட்டான்டா.
கரும கன்றாவி, என்னைய அப்படி அசிங்கமா பேசுற?
அசிங்கம் கிடையாது, அடப்பு உண்டு.
ஓ, நீங்க பிரிச்சு சொல்றீங்க.
எவ்வளவு ஆம்பளை கனமா இருந்தாலும் அவன் மன்னனுக்குன்னு சிறுசா தேரும்.
ஆ
காமாக்கு அந்த டைலாக்கெல்லாம் எட்டு வருஷம் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்லேயே பழகினேன்.
சார் ராதா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
நாடகமா கராட்டம்னா
இல்ல சார் ராதா, நான் இப்படி சந்தேகம் கேட்டே குழம்பி போய் திரியிறேன்.
சொல்லுத்தா.
ஆ இல்ல, மண்ணனுக்கு நீ பெருசா இருந்தாலும் இது சின்னதுன்னு சொன்னியே, அது எது?
எண்பது லிட்டர் டீசலுக்கான ஊத்துனாலும் புனலு சிறுசு தானடா.
ஆ இப்ப கொட்டாய கொளுத்த போறாங்கடியே.
அந்த புனலு அகலமா இருந்தாலும் அந்த ஓசு நீளமா தேரும்.
ஆ
எவ்வளவு என்னடா வசனம் மறந்துருச்சு முருகா அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு லட்சம் லிட்டர் டாங்கில கொண்டு வந்தாலும் அதுல கடைசியில ஓசை போட்டு தாண்டா பெட்ரோல் பழுக்கே நிரப்புறேன்.
ஆ லிட்டர் ஆ
இதுக்கு மேல எந்த பக்கமும் விளக்கமா சொல்ல மாட்டேன்.
ஏன் இல்லைன்னா உள்ள இறங்கி குடிக்க வேண்டியதானே?
ஆனால் பன்னெண்டாயிரம் லிட்டர் டீசலை அந்த ஊர்நில ஊத்தி விட்டாலும் ஒத்த குச்சி, அதுதான் ஓசு குச்சி.
ஆ
ஒத்த குச்சியில பொருத்தி விட்டாலும் எரிஞ்சு போகும். ஆ அந்த கண்டாலிமனுக்கு ஒரு சாகு இல்லையா
நீ கொளுத்துறதுக்காண்டி தான் இருக்கேன்னு சொல்லாம சொல்றாப்ல.
பேப்பயமே என் பெரியப்பா மயந்தான் லூசு கொண்டு போயிருக்கிறாங்க. ஊர் சனமே போயிருச்சா, ஒருத்தன் மட்டும் உழ வச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு ஊரே வெளில வந்து அடிச்சு அவன் மாட்டக்கானா பொண்டாட்டியக்கானா.
ராதா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்னம்மா
அந்த பேப்பையன்னா என்ன அர்த்தம்? பேப்பையன்
பேப்பைய என்றால் கெட்ட வார்த்தை கிடையாது.
ஆ
பே முதலிரவிலே ஆணும் பெண்ணும் நடந்துக்கிற முறை சத்தம் கேட்டுறான்.
பே
பொண்டாட்டிய புருஷன் கூப்பிடுறான், அது வெளியே ஆளு படுத்திருக்காங்க கல்யாணத்துக்கு வந்தவங்க. அதான் பேப்பேன்னு பேசி ஒர்க் பண்ணாங்க. பேப்பையமையன்
அதான் உங்க சித்தப்பா பையனா?
பெரியப்பா மையன் லூசு கொண்டு வைத்துறேன். சித்தப்
லூசுன்னா அவருக்கு லூசா?
ஏன் போனையா
ஏ நீ தானையா சொல்ற?
அவர் வீட்டுக்கு தான் போனேன். நாடகமா விட்டு பட மாட்டேன் அப்படின்னு சில பேர்த்து சந்தேகம் வரலாம். போன கூட்டமெல்லாம் என்ன கூட்டம்?
என்ன கூட்டம்?
அது யூடியூப்ல வீடியோ பார்க்குற கூட்டம், உட்கார்ந்துருக்க கூட்டம், ஓசிலேயே உணர்ச்சியா பார்க்குற கூட்டம்.
ஆமாயா, கூட்டம் வந்துருச்சியா?
ஆனா இங்கிட்டு இங்கிட்டு நாடக மேடையில் நான் எப்பயுமே திரும்பி திரும்பி பேசுவேன். ஏன்
ஏன் ஆளுங்க இருக்காங்களா இல்லையான்னு பாத்துக்கிட்டா?
காசு கொடுக்குற ஆள் எங்கே இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு, அதான் என்னுடைய மூமெண்ட்டே. தொண்டை அதிகமா.
தொண்டர்கள் அதிகமா.
ஆமா, அபிராமத்தில் நான் எட்டு வருஷம் கவுன்சிலராக இருந்தேன். தலைவா தலைவான்னு சொல்ற ஆளுகள்லாம் குழி வலிக்கிறான்னு அர்த்தம். நான் தன்னால கூத்தாடிக்கு தெரியும் தலைவான்ற என் தலை உனக்கு என்ன பொங்குது?
கவலைப்படாத உனக்கு.
ஏ மசுருவா
சேர் போட்டு உட்காந்து.
அது பாவம் பொம்பளை புள்ள சொல்லி போயிட்டுனா நான் என்ன செய்ய? நான் பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டு உள்ள போயிடுறேன், நீ நியூஸ் பேப்பர்ல படி. அப்படி தலைவா என்ன சரக்கு அடிச்சீங்க? ஒரு சீரட்டத்தில் எழுதி வாங்கடா. ஒன்பதுல இருந்து இறங்காத சரக்கு அதான்டா குருண மருந்து பிராண்ட்.
ஏ குருண மந்த சாப்பிட்டா செத்து போயிருவாங்க ராதா, செத்து போயிருவாங்க.
சாகலையே. நீங்க நாலு பேர் என்ன பண்றீங்கன்னா, தம்பி ஹலோ பெரிய மைங்களே, நாலு பேர் என்ன பண்றீங்கன்னா ஆளு கால் எடுத்து மண்ணெண்ணெய் ஊற்றி என்ன எரிச்சு தாயை செத்துரு நல்லாங்குளத்துல.
உயிரோட இருக்கான்னு வருத்தப்படுறியா ராதா?
இந்த முசியாடா
இருங்க த ராதா, நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்களே, அது உங்க தானா?
ஒரு விதமே பேச முடியாது இந்த மொட்டை நாக்கு. ஆனா நீங்க நாலு பேர் எப்படிப்பா பொண்டாட்டிட்ட குடும்பம் நடத்துறீங்க? அந்த சீதேவி நல்லா இருக்கணும்.
அந்த அம்மாக்கு தான்.
இந்த வாரு இது முண்டை வேலையை இருளடிச்சது மாதிரி அப்படியே உட்காந்துருக்காடா செங்குளம் கோடாங்கி மாதிரி இருந்தா வெட்டிட்டாங்கடா.
ஏ ஒரு ரசிகர்ப்பா.
ரசிகர் கிடையாது, முண்டை ஊருக்கு போக வழி தெரியாம உட்காந்து.
என்ன அவன நோத்தாம வந்துட்டாப்ல,
எங்க அன்னைக்கு தான் நாங்க பேசிதான் மிச்சம் சித்தப்பங்க பெரியப்பங்க தான்.
அதனால இவ்வளவு தூரத்துக்கா?
ஒரே வயக்காட்டுல எட்டு கொழுவை உழுவா மழுங்கி போச்சுன்னா அப்படி உட்காந்துரும். அவ்வளோதான். எங்க அண்ணன் ஏன் உட்காந்துருக்கு?
ஏன் என்ன ஒரு பல்லு தான் இருக்கு அவருக்கு?
ஒரு வல்லு உன்னைய கடிக்கிறதுக்கு உன்னையெல்லாம் விட்டோம்னா தலை தொடக்கெல்லாம் கடிச்சு தலை
அந்த ஆளுக்கு ஆசை இருக்கும் போலயா, என்னை வெறிக்க வெறிக்க பாக்குறாப்ல.
வெறிக்க வெறிக்க கேட்க சென்னை ஆகிக்கிட்டு போகலாம் இல்லையா? பழைய காலம். இப்போ கொஞ்சம் காண வந்ததுலேருந்து தவ மாட்டேங்குது. அது வெதரில் வேற அரும்பாறையா.
பொன்னாடை வீட்டிலே போத்திட்டாங்க போல பொன்னாடைய.
ஏன் சிங்க அண்ணே உனக்காக தான் கரெக்ட் பண்ணுறேன். ஒரு கா போடு, எத்தனையோ போட்டு போ.
போட்டுருவாப்லையா?
ஏய் இவ பெரிய ரெவடி சக்காலத்தி மகவ.
போட்டுருவாப்லையா?
ஏம்மா சடக்குன்னு ஓன்ட்டருக்கு லப்பர் குண்டு எடுத்து தெரியுமா?
போடலைன்னா அந்த ஆள நான் போட்டுருவேன், பரவாயில்லையா? அவர் கரெக்டா பிடிப்பாப்லையா?
ஆ
கரெக்டா பிடிப்பாப்லையா?
அந்த வேறு தண்ணி அடிக்கிறேன் நாக்கு போட
இங்க இருங்க, இங்க இருங்க ராதா, என்ன வேணா பேசுங்க, என் வீட்டுக்காரர் இருக்கும்போது பேசாதீங்க, கோவப்படுறாப்ல அடிக்கடி.
வெத்தலை ஓடுறேன். அப்படியா? அப்போ நீங்கள் மூஞ்சியை மூடிக்கிங்க, ஒரு ஷாட் அடிச்சுக்கிறேன். அவன் வீட்டுக்காரன் கிடையாதும்மா, அவன் தாம்மா நெத்தி பேற்றி மொய வெட்டாடுறவன். ஆனால் எந்த முயலும் நிற்காது லைட்டுக்கே. இவன் மண்டையை காட்டேன் மொய செருப்பு எடுத்து அதை அடிச்சுக்கிட்டு ஓடிடும். இப்படி ஒரு வேட்டைக்காரனாடா.
I love you மாமா, I love you.
ஆ அது லவினா நீர்மலை தானே.
என்ன ஆரம்பத்துல என் லவ்வரை கொன்னுட்டீங்க, ஆரம்பத்துல என் லவ்வரை கொன்னுட்டீங்க.
ஆ அவன் ஜீவ சமாதி அடைஞ்சு எழுபது வருஷம் ஆச்சு. பேயாத்தானே உட்காந்து வாச்சிக்கிட்டு இருக்கேன். போன பிறவியில் அவன் யாருன்ற செங்கா காலவாசல வேலை பார்த்தவன்.
அப்படியா? என்ன என்னை பார்த்து கண்ணெல்லாம் அடிக்குது, கால் இருக்குமா இருக்காதா?
ஏய் மாலை கண்ணு பையவன் குய்யா குய்யான்னுவேன். இந்தா மடு உட்காந்துருக்கேன் பாரு பெட்டிக்காரன். போன பிறவியில் அவன் யாரு? சம்சாக்குள்ள வெங்காயம் வைக்கிறவன்.
என்னையும் பெட்டிக்காரன் என் வீட்டுக்காரர் சந்தேகப்படுறாரு, மிருதங்காரு.
சந்தேகப்படாமல் நடிக்கிறதுக்கு முத அவனை தகடு வை.
பரலோகம் ஹார்ட் ப்ரோ ப்ரோ. என்ன செய்வ?
என்ன ஏ என்ன நீ இப்படி கத்துற?
திடீர் திடீர்னு ஊரை லூஸ் ஆக்குறதாண்டா என் வேலையை. என்ன பேசுனே எனக்கே தெரியல, இருபத்தோரு வருஷமா பேசுறேன்.
என்ன செய்வ ஏது செய்வேன்னு?
பொம்பளை என்ன செய்வ?
பொம்பளை நான் என்ன வேணாலும் செய்வேன், தெரிஞ்சு வச்சுக்க.
மண்டி போடும்.
என்ன வேணாலும் செய்யக்கூடாது.
என்ன வேணாலும் செய்வேன். இப்ப அந்த ஆளை கும்முற சொல்றியா?
ஒரே ஆங்கில
கும்முருவேன். இப்ப இதை போட்டு கும்மாங்குத்து அடிக்க சொல்றியா?
அங்கிள் அங்கிள் அண்ணா ஒரு மாதிரிய கையை கொண்டு என்னமோ புலந்தெடுத்த மாதிரி உட்காண்டிய அந்த ஆண்டி அண்ணா அண்ணா அந்த ஆண்டி உன்னைய ஒரு சாசு அடிக்கணும்னு சொல்றாங்க.
அடிப்பேன். அங்கிள் ரெடி ஆயிட்டாப்ல. ஏ அந்த ஆளுக்கு ஆசை இருக்கும் போலயா, கண்ணடிக்கிறாப்லையா?
ஐய முண்டை ஊத்து ஊறவே ஏழு வருஷம் ஆகும். அங்கே ஆமை இதாயிருச்சு பொந்துக்குள்ள.
இங்க வர கையெல்லாம் ஒரு மாதிரி, ஏ என்ன ஒரு மாதிரியா பாக்குறாரியா?
அண்ணே அங்கிட்டு போய் அடிச்சு விடனே. ஏ கையை இப்படி அடிச்சான்னா ஊருக்காரெல்லாம் வந்து வெட்டி போடுவாமா.
யார கையை எடுத்துருவாங்களா? அவர் கைய.
ஒவ்வொரு ஆம்பளையும் எதுக்காக பொம்பளைகிட்ட அடங்கி போறோம்னா ஏடிஎம் கார்டுக்காக.
ம் எதுக்காண்டி?
ஏ இதெல்லாம் நான் டபுள் மீனிங் கிடையாதுப்பா.
ஏடிஎம் கார்டு கண்டி.
ஏன்னா ஏடிஎம் கார்டு ஊரம் அதுக்கு தான் பீரோவில் வச்சுருக்கோம். அதுக்காக ஆம்பளை அடங்கி போகிறேன். ஆனால் நீ ஏடிஎம் கார்டை மறைக்கலாம், பேங்க் ரசீதே அவன் வச்சுருப்பேன்.
நீ தாண்டா தமிழ், நீ தாண்டா தமிழே.
இப்போ ஃபோன் நம்பரை போட்டே எடுத்துடலாம் பணம்.
நான் என்ன பேசினாலும் என் தம்பி எங்கள் அண்ணன்ட்ட ஏமாற்ற முடியாது. பூராமே டபுள் மீனிங்கே என்னை கொண்டு போய் சுடுகாட்டில் வச்சிரு. ஏன் கல்யாணம் ஆனவனே இது பண்றாங்க, மொய் நோட்டை சரி பார்க்குறாங்க.
எது பண்றாங்க?
மொய்ய சரி பார்த்துதான் உன் மேல கையே வைப்பேன்.
ஆ மொய் கை
மொய் கை முளைச்சிரும் புல் கை.
மொய் செய்யலைனா?
மொய் செய்யலன்னு தான் உன்னை செய்யுது. உன்னைய போட்டு குண்ட மாதிரி அடிக்கிறது. ஏய் உனக்கெல்லாம் என்ன உரியும்ட? காலு வலசலா கெந்து மேடம். ஏன் பெண்களை பூரா பத்தி நின்றோம்?
ஏன் ஏன்
ஏ முண்டை பத்திரமா இருக்கு. ஆமா பேங்க் லாக்கர்ல இருக்கு. ஏ இவனை எந்திரிச்சு போச்சிட்றா, எச்சிய தொட்டு கம்புக்கூட்டில் வச்சிருவேன். ஏன் அவங்க பேரு பத்தினி?
ஏன் பத்தினி பத்திரமா இருக்கனால அவர் சொல்லி கொடுத்துருக்காப்ல.
கணவன் ஆயிரத்தெட்டு காலித்தனம் செஞ்சாலும் சாமியை கும்பிட்டு பத்திய பொருதி பழத்துல திணி பத்தினி.
எந்த பழத்துல ராதா?
உங்க பத்தா வட்டு பழத்துல இருமா
ஏ எங்க அப்பதாங்க எது பழம்?
கைதட்டலாம்.
நான் கை தட்ட மாட்டேன் போ. எங்க அப்பதான் விட்டு பழத்துல திணிக்க சொல்ற.
ஆ அதான் கடைசியா வந்து கேதம் கேட்கிறவன், என்னை ஏதாவது ஒண்ணு செஞ்சு விட்டு போ.
ஏன் அவன் பேரு ஆண்களுக்கு பேரு ஆம்பளை?
ஏன் ஆம்பளை என்ன இருந்தாலும் ஒரு மாதிரியா பாக்குறாப்ல.
அவன் எச்சியை ஒழுகு விட்டாது போட்டான். கடைசி ஆசை சிவசமாதி அடைஞ்சிரு.
நான் நான் வேணா அந்த துண்டை போத்திக்கிட்டு நிக்கட்டுமா? என்னையா ஒரு மாதிரியா பாக்குற?
ஏய் ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் அவுத்து போட்டு வா, தூக்கிட்டு போயிட்டே இருப்பான் அபிராமத்துக்கு.
ஆத்து
அவ்வளோதான் அவன் ஆசை. அதுக்கு என்ன ஆசைன்னா, இது உண்மையிலே ஓட்ட அந்த வாரு ஐயா. ஏய் கேமரா போக்கஸ் பண்ணுங்கடா எங்க அண்ணனை. ஏனே அண்ணே ஒரு பத்து நிமிஷம் நீ ஆடு, நான் தெருவில் இருக்கிறேன், வா வா இந்தா மல்ல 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 அப்படி ஆடு. அது ஏன் காலை புழக்குது?
என்ன அப்படி பாக்குறாப்ல?
ஏய் கொடுத்த காசுக்கு மட்டும் காமிச்சிட்டு போமா.
எதையா காமிக்க சொல்ற? அந்த ஆளு ஏற்கனவே வாயை புலந்துட்டு பாத்துக்கிட்டு இருக்காப்ல.
ஏய் அதெல்லாம் கோவில் வரி கொடுத்தாலும் ஐயனார் குதிரை கெடுப்புக்கு முன்னாடி அவன் தான் ஊட விழுந்து கெடுக்கிறவன், சும்மா கிடையாது எங்க அண்ணன். ஏன் ஆம்பளை காலை புழக்கிறேன் தெரியுதா?
ஏன் அந்த ஆளு ஒழுங்கா உட்கார சொல்லியா?
அவன் அருவாமனையில உன் முட்டை கூசன். இதுக்கு மேல கேரளாவோட அப்படி படம் எடுக்கலடா உங்களை வச்சு நான்.
ஏய் அவரை ஒரு எடுத்து வர சொல்லிடுறியா? பாவமே. என்ன இப்படி நான்
ஏய் அது உண்மையிலே பாக்குதுப்பா. பொட்டை வரைக்கும் முண்டை மொட்டு முண்டை
நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறேன். நீ நல்லா பாரு, பாக்குற பாரு, வெறி கொண்டு போய் பாக்குது.
தலை அப்படியே அணத்துவ அப்படி தலை தவிட்டாலும் ரெட்டை புள்ள பிறந்து மான்றோம். பெரிய நீக்குறக்காரைய மாதிரி அதுவும் புட்டுக்கான்னு பாவம் இலை இலையா ஒண்ணுக்கு வரும். அதே லைட் அடிச்சு தான் பார்க்க எங்கனக்குள்ள இருந்து நீர் வருதுன்னு. அதை போய்
அண்ணே இந்த நீக்குறக்காரங்க எப்படின்னு இருப்பாங்க?
இவனை வேணா கட்டிங் போட பிடிச்சி இழுத்து பாரு. இருடா ஒவ்வொரு ஆம்பளையும்
ம்
நீக்குறக்காரன்
ஏழை இருங்கடா. ஒவ்வொரு ஆம்பளையும் காடு மேடா உழைச்சு வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி எதுக்காக புருஷங்க பூரா பொண்டாட்டிட்ட காசை கொடுக்குறோம்?
எதுக்காண்டி உழைச்சு காசு கொடுக்குறோம்? குடும்பம் நல்லா இருக்கணும்னால.
எங்க நல்லா இருக்கு? அவன் ஐநூறுரூவா கொண்டு வந்து கொடுத்தா நீ ஐயாயிரம் ரூபா லோன் வாங்கி வச்சிருக்க.
எல்லாம் குடும்பத்துக்காண்டி தானே.
எங்க அண்ணன் கிடைச்சி வரும் ஓத்தால அருமையான கேள்வி. அதை மட்டும் பில்டர் பண்ணி கட் அவுட்ல வை. பூரா நம்ம ஆளுதான் இளைஞர் பூரா. ஏன் ஏன் அப்படி தெரியா?
ஏன் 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 இப்படி திரியுறாங்க?
ஒன்றும் அமையலை. இப்போ இவ்வளோ நேரம் இதெல்லாம் பார்க்குறாங்க எதுக்கு?
எதுக்கு
நாளைக்கு அறியாத நேரத்தில் அவன் லங் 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 லங்னு அதான் சீமக்கருவ ஒர்க்கு இருக்கும். ஏன்னா
சீமக்கருவைக்குள்ள என்ன பண்ணுவாங்க?
அவன் தானம்மா மூட்டம் போடுறேன்.
என்ன புகை வருமாண்ணே?
ஏப்பா ஏன் கவட்டுக்குள்ள படுத்துருப்பாரு புகையே அங்கிட்ட ஒரு அதிசயமாயிரா சிரிக்கிறான்டா.
புகை வருமா?
சிரிச்சு ஊர்நில பிறன்றாதடா நாடகம் குறநாட அண்ணாத்தையும் காசுன்ட்டாரு மச்சான்.
ராதா ராதா, சீமக்குள்ள புகை வரும்னா என்னது? என்னத்த போ
புகை வரணும்னா உன் புகை முடியும்.
ஏன் போக முடியும்? என்னத்துக்கு சொல்ற? ஏற்கனவே அந்த ஆளு வெறி கொண்டு போய் பாத்துக்கிட்டு இருக்காப்லன்னு சொல்லிக்கிருக்கேன்.
என்ன
அப்பையில இருந்து மேற்கொண்டு நீ வேற.
ராணி எத்தனை நாள் எங்க இருந்த ராணி?
இல்லை என்னடா பத்த கட்டை ஓட்டுட்டு மீன் விழுகிற மாதிரி. ஐயோ உன்னையோட தனி கண்ணிலே சினையாக்குற காம வெறியன்டா எங்க அண்ணன் தான். உனக்கு ஐம்பொன்னில் செலவைக்கிறேன் ராமேஸ்வரம் கடலுக்குள்ளே, அப்பத்தான் மிதந்துக்கிட்டே இலங்கை போயிடுவேன்.
அது எங்க பாக்குதுன்னு மட்டும் முதல்ல நல்லா கவனி. இங்க பாரு.
ஏ மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன மடுவை பார்க்க?
ஏய்
ஏன்னா அது கிடமாடு வச்சிருந்தது, மாடு ஈத்துன்னு இருக்கா, அவ்வளோதான். இதுல என்ன ஒளிமறைவு? ஏன் அதுக்கு பேர் மடுவு?
ஏன்
மாட்டுக்கு ஏன் மடுவுன்றாங்க?
ஏன் ஏன் அது வந்து
ஆ அது ஏற்கனவே படு டவ், கீழே இருக்குது மடு, அவ்வளோதான். இதெல்லாம் வந்து பரீட்சையில் என் தம்பிகளுக்காக நான் எவ்வளோ
எப்படி சமாளிக்கிறான் பாரு.
சமாளிச்சா தாண்டா சபைக்கு வரணும். இன்னைக்கு ஒரு டைலாக் சொல்றேன் பாரு.
என்ன?
எந்த ஒரு கலையா இருந்தாலும் வேலையா இருந்தாலும் சமாளிக்க தெரியறவன் அதுக்கு போகணும். ஒழுங்கா சமைச்சு பழகாத பொம்பளை புள்ள எவன்ட்டையும் வாக்கப்பட்டு போகக்கூடாது. சூப்பர்ன்றியா என்னை சூம்ப விடுன்றியா,
ஏ இங்கேரியா, என்னைய மாதிரி சமைக்க யாராலே முடியாது. சுடுதண்ணி அப்படி வைப்பேன். ஆ
அதுதான் ரோமத்துக்கு நல்லது.
ரோமத்துக்கு நல்லதா?
ஆமா, சுடுதண்ணி வச்சாத்தான் பிராயல கோழியை உரிக்க முடியும்.
என்னையா மயிரை புடுங்குற மாதிரி சொல்லிவிட்ட.
ஆனா நான் சொல்றத பூரா லேட் லேட்டா சிரிக்கிறிய பாரு. நீங்க இந்த கிரகத்து வாசியே கிடையாது. உங்களை வச்சு இந்த கம்பெனி நடத்தி நான் சலு புட்டு பொழைக்க
அந்த கம் அந்த கம்பெனியில என்னைய டான்ஸா போட்டு
வா. இவ்வளவு நேரம் இது பண்ண ஒரு லேசா தடவாட்டேன். என் தம்பி அங்கிட்டு போகும்போது நோத்தவங்க நினைவு வைவாங்க.
நான் வரல போ.
ஏ விடுமா, ஒரு நம்பர்ல முயற்சி பண்ணேன்.
ஆ
வாத்தா வாத்தா தங்க வாடா வாடா. இப்படி பொம்பளையே நான் காங்கிறது அறிவுத்தா.
போட்டுமா போட்டுமா
சில பொம்பளையெல்லாம் வர்றதுக்கா வேப்பன வாடையா.
போட்டுமா.
ஆமா, அவர் தான் முயக்கணி கட்டுறேன். தள்ளியே நிட்டுக்கு அவன் மண்டையை கொடுத்து கம்பியில விழுந்துருவேன். ராணி இந்தா கடைசி கதவை திறக்கிறாங்க பாரு. எல்லா வேலையும் பார்ப்பாங்க. எனக்கு செய்வனை கூட வைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அனத்தல்.
ராதா என்ன மோந்து பார்த்துக்கிட்டு இருக்க?
ஏய் சிப்பி பாறை நாயனா மோந்து பார்த்தாதான் பதுவுல கடிக்கும்.
நீ மோந்து பாக்குற, அங்க யார் எச்சியே ஒழுகுது.
அண்ணே நீ வந்து புடத்துல உட்காந்துக்கிறியா?
ஐயோ என்னை கொல்ல பாக்குறீங்களா?
என்ன நாய் நாய்ங்கிற ஒரு நாள் கூட நக்க மாட்டேங்கிற.
சரி.
இன்னும் நாக்கு இதுக்கு வரல, லைனுக்கு வரல. சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சமிட்டி
செடிக்கு செடி குஞ்சமிட்டு.
சீமானார் பெத்த மக அண்ண பொண்ணு நடைய.